அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும் போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்கு துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும் போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அண்ணலார் ஒரு அருட்கொடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது நம்ம சொல்லலை, அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கான். நிச்சயமாக இந்த நபி வந்துட்டு உங்களுக்கு அருட்கொடையாக தான் அனுப்பப்பட்டிருக்காங்க, வேறு எதுக்காகவும் அனுப்பப்படலை அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். ஏன் ரசூல்லாஹ் வந்து நம்மளுக்கு அருட்கொடைன்னு அல்லாஹ் சொல்கிறான்? கொஞ்சம் பேசுவோமா? சரி, இப்போது உங்களையோ என்னையோ உங்களுக்கு ரொம்ப யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நம்ம யாரை சொல்லுவோம்? நம்ம அம்மா, நம்ம ஹஸ்பண்ட், நம்ம புள்ள, இந்த மாதிரி எல்லாத்தையுமே சொல்லுவோம். ஆனால் நம்ம யாருன்னே தெரியாமல் நம்மளை நேசித்த ஒரே நபர் யாரை தெரியுமா? கண்மணி நாயகம் முஸ்தபா கரீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். ஃபாத்திமா ரலியல்லா அவங்க வந்து ரசூல்லாவுடைய மகள். ரசூல்லா எப்படி சொன்னாங்கன்னா, ஃபாத்திமா ரலியல்லாவை என்னோட ஈரல் கொலை துண்டு ஃபாத்திமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து தன் மகள் மேலே ரசூல்லா வந்து அன்பு வச்சுருந்தாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாவே வந்துட்டு ஒரு நாள் ஹசன் அலிலா ஹுசன் அலிலா அவங்களுடைய மகன்களை கூட்டிகிட்டு போகும்போது ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்களுடைய உதட்டில் முத்தமிடுவாங்க, இன்னொருத்தவங்களுடைய கழுத்தில் முத்தமிடுவாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லா கேட்பாங்க, யார சொல்லலா எதுக்கு இந்த மாதிரி இப்படி முத்தமிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஃபாத்திமாவே உன்னுடைய மகன்களில் ஒருத்தவங்க நஞ்சு கொடுக்கப்பட்டு இறந்து போவாங்க, இன்னொருத்தவங்க போரில் வந்து வெட்டப்பட்டு ஷஹீதாக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லவும் எந்த தாய்க்கு தான் வந்து இது பண்ணாது. உடனே ஃபாத்திமாலாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போனா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்குமே அல்லாஹு தாலா வந்து ஒவ்வொரு சிறப்பை கொடுத்துருப்பான். அதாவது ஒவ்வொரு சிறப்பான துவாக்களை வந்து கொடுத்துருப்பான். அந்த துவா வந்து எல்லா நபிமார்களுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா யூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மோஸ்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தன்னோட சமுதாயத்தை வந்து அழிச்சிருக்காங்க. எனக்கு இதுக்கு மேலே என்னால் முடியல, நீ இதை வந்து இதை அழிச்சிடு டல்லா அப்படிங்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கான ஒரு துவா இருக்கும்ல, அப்போ அந்த துவாவை வச்சு நீங்கள் என்னுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் துவா செய்யுங்க, அவங்களோட விதியை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஃபாத்திமாவே அது வந்து என்னோடய உம்மத்துக்காக நான் வச்சுருக்கேன், நாளை கியாமத் நாளில் அவங்களுக்கு சிபாரிசு செய்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்போ பேசுகிறதுக்கு வேணால், சொல்கிறதுக்கு வேணாம், கேட்குறதுக்கு வேணால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தெரியலாம். ஆனால் நாளைக்கு கியாமத் நாளில் யாருமே உதவ முடியாத ஒரு நாளில் ஒரு தாய் ஒரு குழந்தையை பார்த்து விரண்டோடும்போது, ஒரு குழந்தை தன்னோட பெற்றோர்களை பார்த்து விரண்டோடும்போது, ஏன் நம்மளோட நன்மையை கேட்டுருவாங்களோ அப்படின்னு விரண்டோடும்போது நமக்காக அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யக்கூடிய சிபாரிசு அவங்களால மட்டும்தான் அந்த அன்னைக்கு நம்மளுக்கு சிபாரிசு செய்ய முடியும். அவங்க அந்த அன்னைக்கு நம்மளை விட்டுட்டாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்மளோட நிலை அவ்வளோதான். அப்போ அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நம்ம அதிகமான ஸலவாத்து சொல்லணும். இப்போ வந்து இப்போ இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இதாக இருக்காங்க, நம்மளுக்கு நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்க. சஹாபாக்கள் வந்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாருமே என்ன இதில் இருப்பாங்கன்னா நம்மளை தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் கேட்பாங்க. ஆனால் யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பிற்காலத்தில் ஒரு சமுதாய மக்கள் தோன்றுவாங்க, ஆக என்னை பார்த்துருக்க மாட்டாங்க, என்னோட பேச்சை என்னோட குரலை கேட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் நான் சொன்ன இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மேலும் அவங்க என்னோட சகோதரர்கள் அப்படின்னு நம்மளை ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு தலைவர் எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து நம்மளுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலேயே எல்லா சட்ட திட்டங்களையுமே சொல்லி எளிமையாக வாழ்ந்துட்டு போன ஒரே தலைவர் நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். நாளைக்கு கியாமத் நாளில் அல்லாஹ் முன்னாடி நம்ம எல்லாருமே நிப்பாட்டப்படுற அந்த நேரத்தில் எல்லா மக்களும் யா நஃப்சி யா நஃப்சி, என்னோட நிலைமை இன்னைக்கு என்ன, என்னோட நிலைமை இன்னைக்கு என்ன அப்படின்னு ஓடும்போது ஒருத்தவங்க மட்டும் அல்லாஹுடைய அர்ஷில் போய் விழுந்து அழுவாங்களாம், அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அவ்வளோ கோபமாக இருக்கிற அந்த ரப்பு அப்போ பேச ஆரம்பிப்பானாம், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிங்க, அல்லாஹ்வை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ, இது வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம அந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹை புகழ்ந்திருக்க மாட்டோமா? அந்த அளவுக்கு வார்த்தைகள் வந்து அல்லாஹ் அவங்களோட நெஞ்சில் போட்டுருவான். அந்த அளவுக்கு வார்த்தைகளை கொண்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை புகழுவாங்களாம், அழுவாங்க. அல்லாஹ் சொல்லுவானா, எந்திரிங்க போதும், இன்றைய நாளில் நீங்கள் யாருக்கு சிபாரிசு செய்கிறீங்களோ அதை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லுவானா. உடனே ரசூல்லா எந்திரிச்சு பேச ஆரம்பிப்பாங்க. யாருக்காக? அவங்களுடைய மனைவி, மக்கள், குழந்தைகளுக்காகவா? நிச்சயமாக இல்லை. மொத மொத அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, என்னோட உம்மத், என்னோட உம்மத் யா அல்லாஹ், இவ்வளோ பாவங்களை செஞ்சு அறியாமை காரணத்தினால இவ்வளோ பாவங்களை செஞ்சு இன்றைக்கி உன் முன்னாடி நிற்கிது என்னோட உம்மத் அப்படின்னு அப்போ கூட நம்மளை பற்றி தான் பேசுவாங்களாம். அதாவது நம்மளுக்கு சிபாரிசு பண்ணுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் இன்னைக்கு நீங்கள் நான் யாரை மறந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமோ அந்த ரசூலுல்லாஹ் நாளைக்கு கியாமத் நாளில் நமக்காக அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வாங்க. அப்போ அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ்வை நம்ம இந்த உலகத்தில் எப்படி மறந்து வாழலாம்? இன்றைக்கி நம்ம அவங்கள மறந்து வாழ்கிறதுனால நாளை கியாமத் நாளில் அவங்க நம்மளை மறந்துட்டா நம்மளோட கதி என்ன? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால அவங்களோட புகழை நம்ம புகழை உயர்த்துறதுனா என்ன? அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடி பெரிய இதுவாக அந்த மாதிரியா? அப்படியெல்லாம் கிடையாது. எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வர்றது, அதாவது நிறைய சுன்னத்தை வந்து ஃபாலோ பண்ணுறது. என்னோட நபி இதை செய்யலை, அதனால இதை நானும் செய்ய மாட்டேன். என்னோட நபி இதை செஞ்சாங்க, இது சுன்னத், அதனால நானும் இதை செய்வேன். அதுதான் நம்மளுக்கு வந்து அழகு. ரசூலுல்லாஹ் வந்து நம்மளுக்கு எல்லா விஷயத்தையுமே காட்டி தந்துட்டாங்க. அதாவது எப்படி நம்ம இங்கே இந்த துனியாவில் வாழணும், எப்படி வந்து பிற மனிதர்கிட்ட நடந்துக்கிறேன்னு, ஸோ இந்த மாதிரி டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே அக்கு வேறு ஆணி வேறாக நம்மளுக்கு வந்து சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க தெளிவாக. மேலும் நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. ஈவன் நம்மளை பார்க்காமலேயே. ஒரு முறை வந்து ஆயிஷாவில் வந்து ரசூல்லா துவா பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது ஆயிஷாவில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி யா ரசூலல்லா எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு. உடனே வந்து ரசூல்லா வந்து ஆயிஷாலுக்காக துவா செய்வாங்க. யா அல்லாஹ், ஆயிஷா வந்து நீ புரிந்து கொள்வாயாக, அவங்களுக்கு வந்து மறுமையில் வந்து சிறந்த வாழ்க்கையை கொடு அப்படிங்கிற மாதிரி துவா செய்வா. உடனே வந்து ஆயிஷாலுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். அவங்க சொல்லுவா சந்தோஷத்தில், ரொம்ப அவங்க சந்தோஷப்பட்டு சிரிப்பாக. அப்போது ரசூலா கேட்பாங்க, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் வந்து எனக்காக துவா செய்யும்போது நீங்கள் வந்து அல்லாஹுடைய நபி, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துவா வந்து ஏற்றுக்குருவான். அப்போ நீங்கள் எனக்காக அல்லாஹ் வீட்டில் துவா செஞ்சு அல்லாஹ் அதை ஏற்றுக்குருவான் அப்படிங்கிற சந்தோஷத்தில் நான் சிரிக்கிறேன் அப்படின்னு உடனே ரசூலா சொல்லுவாங்க, இப்போ ஒரு வாட்டி உனக்காக நான் துவா செஞ்சேன், நீ இந்தளவுக்கு சந்தோஷப்படுறியே, நான் என்னோடய தொழுகையில் ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமுமே நான் என்னோடய உம்மத்துகளுக்காக நான் துவா செய்கிறேன், அப்போ என்னோடய உம்மத்துகளுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரசூலா சொல்லுவாங்க. அவங்களுக்காக அவங்க எதையுமே கேட்கல, எல்லாமே நமக்காக மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளை நேசிச்சிருக்காங்க நம்மளோட நபி. அப்போ அதே நேசத்தை நம்மளும் நம்ம நபி மேலே வைக்கணும்ல இன்ஷா அல்லாஹ். நம்மளை தேவைக்காக மட்டுமே பாவிக்கிற நபர்கள்கிட்ட வைக்கிற பாசம் கூட இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட ரசூல்லாஹ் மேலே வந்து வைக்க மாட்டேங்கிறோம். அதனால் அல்லாஹுக்கு அடுத்தபடியாக ரசூல்லாஹ் மீது அதிக அளவு பாசத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் அதிகமான சலவாத்துக்களை ஓதி அதன் மூலம் நாளைக்கு வந்து கியாமத் நாளில் நம்மளுக்கு ரசூல்லா சிபாரிசு செய்யணும். அந்த அளவுக்கு ரசூல்லாவுடைய சுன்னத்தை வந்து பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வாஹிதுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.